மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வரும் தேர்தலுக்குள் சிறப்பான கூட்டணி அமையும். தேர்தல் கூட்டணி அரசியல் கட்சிகள் மாற்றம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும் என இபிஎஸ் தெரிவித்துள்ளார். அதாவது கூட்டணி குறித்து யாரும் கவலைப்பட தேவையில்லை என தெரிவித்த இபிஎஸ், திமுக கூட்டணியை நம்புகிறது, அதிமுக மக்களை நம்புகிறது என குறிப்பிட்டு பேசினார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் தமிழகத்தில் 10 லட்சம் ரூபாய் 10 லட்சம் கோடி தொழில் முதலீடு என்பது பொய்யானது என்றும், ரூபாய் 68,050 70 கோடி அளவில் முதலீடுகளே ஈர்க்கப்பட்டுள்ளதாக எடப்பாடி குற்றம் சாட்டியுள்ளார். இதன் மூலமாக ஒன்று கருத்தை வந்து முன்வைக்கிறார். என்னன்னா, கூட்டணி வந்து அமையும் அப்படின்றத அப்படியே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லி முடிச்சிடுறாரு. ஏன்னா தவெகவுடன் அதிமுக கூட்டணி அமையதை சூசகமாக வந்து சொல்லிட்டு போறாரு. அப்போ பாஜக கேட்டீங்கன்னா பாஜகவை கடைசியில் கழட்டி விடக்கூடிய பிளானுக்கு தான் அதிமுக தள்ளப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. தொடர் தோல்வி வேற. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எல்லாம் பெரிய பெரிய தலைகள்லாம் வெளியே போயிட்டாங்க. சுத்தமாக அதிமுக எப்படி சொல்கிறது, ஆதரவு இல்லாத ஒரு கட்சியாக தான் மாறிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு குறைய குறைய என்ன அதிமுக பலவீனம் அடைந்து கொண்டே இருக்கிறது. ஸோ பலவீனம் அடையக்கூடிய கட்சி என்ன, எப்பயுமே அரசியலில் என்ன நடக்குன்னா பலவீனமாக அடைந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய கட்சியுடன் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றுவிடும். நமக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுகளாச்சும் கிடைக்கட்டும், நம்ம தோல்வி அடைந்து தனியாக நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை வந்து அரசியல் கட்சி எடுக்கும். ஸோ அந்த முடிவில் தான் தவெக அதிமுக இருந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது திமுகவை பொறுத்தவரை பெரும் விதத்தில் கூட்டணியை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கள் கூட்டணியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், வெளியேற யாரையும் விட மாட்டோம், அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் பண்ணி கொடுப்போம், அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியேற விடாமல் பார்த்துக்கொள்வோம் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். மேலும் தவெகவை பொறுத்தவரை நீங்கள் கூட்டணிக்கு வரதால் நாங்கள் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொள்கை எதிரியும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் எதிரியும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் மற்ற எந்த கூட்டணி வந்தாலும் நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்றதான் வந்து விஜய் அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் அது மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான்காவது ஒரு கட்சி நாங்கள் இருக்கோம்பா அப்படின்ற சொல்ல மாதிரி நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. சீமான் அவர்கள் பெரும் விதத்தில் அந்த கட்சியை தொடர்ந்து தனி தனி அணியாக தொடர்ந்து தனித்துவமாக வந்து நின்று கொண்டிருக்கும் ஒரே ஒரு கட்சி தமிழகத்தில் என்றால் அது அந்த கட்சியை சொல்லலாம். அந்த அளவிற்கு பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. தமிழின் பழமையான ஒரு சில கருத்துக்களையும் முன்வைத்து அரசியல் புரிதலை கொண்டு மக்களுடன் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வாக்குகளை முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த கட்சியும் பெரும் விதத்தில் சொல்லலாம். ஸோ இந்த கட்சிக்கும் வாக்கு வங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டிருப்பதன் காரணமாக இதுவும் ஒரு பெரும் விதத்தில் போட்டி கூட நான்கு முனை போட்டியில் தீவிரமாக ஒரு இடத்தை பிடிக்கும் என்றே வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது அரசியல் களம் என்பதை, சிறப்பான கூட்டணி அமைகிறதா தேர்தலுக்குள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.